TubeTamil வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியின் பெரும் தலைவரும் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய இரா சம்பந்தன் அவர்களுடைய பூத உடல் சற்று முன்னர் யாழ்ப்பாணம் வந்தடைந்தது. அன்னாருடைய பூத உடலானது இப்பொழுது பொதுமக்களினுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. தந்தை செல்வா நினைவிடம் என்று கூறப்படுகின்ற ஒரு பகுதியிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியினுடைய கட்டிட பகுதியிலே இந்த அஞ்சலி நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மலர்களால் சோடனையிடப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும் அவருடைய பூத உடலுக்கு மலர்களை தூவி அஞ்சலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் தமிழரசு கட்சியினுடைய முன்னணி தலைவர்களை காண முடிகின்றது. சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மற்றும் MA Sumanthiran அவர்கள், சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள், CVK Sivagnanam அவர்கள் மற்றும் தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள், அதை தொடர்ந்து பல தமிழரசு கட்சியினுடைய முன்னணி உறுப்பினர்களை காண முடிகின்றது. மாவை சேனாதிராஜா அவர்களும் அங்கு இருக்கின்றார். மக்களிடம் கருத்துக்களை கேட்ட பொழுது அவர்கள் சம்பந்தன் இந்த நெருக்கடியான காலகட்டத்தில், பெரும் சிக்கலான ஒரு காலகட்டத்திலும் துணிகரமாக தன்னம்பிக்கை மிக்க ஒரு தலைவராக திகழ்ந்தார் என்றும், அவரை நோக்கி பலவேறு சோதனைகள் வந்த பொழுதும் அந்த சோதனைகளுக்கெல்லாம் மனம் தளராமல் அவர் தொடர்ந்து போராடினார் என்றும் தெரிவிக்கின்றார்கள். சம்பந்தன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு விவரண சித்திரமாக எடுக்க வேண்டுமாக இருந்தால் யாரையெல்லாம் சந்தித்து பேச வேண்டும் என்று அவருடைய மெய் பாதுகாவலர் நம்மிடம் தெரிவித்தார். சம்பந்தன் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த அரசியல் சூறாவளிகள் சாதாரணமானது அல்ல என்றும், இப்பொழுது அவற்றை சொல்ல முடியவில்லை என்றும், தான் பதவியில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை அவருடைய கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் மிகுந்த உறைந்த மௌனத்துடன் அங்கு நிற்பதை காண முடிந்தது. சம்பந்தர் அவர்களினுடைய இழப்பானது மிக மிக முக்கியமான ஒரு தலைமை இருக்கின்றது என்கின்ற ஒரு நம்பிக்கையுடன் பயணித்த கட்சியானது இப்பொழுது அவரினுடைய இடத்தை நிரப்புவது சாதாரணமான விடயம் அல்ல என்ற ஒரு உணர்வலையுடன் அங்கே நிற்பதை காண முடிந்தது. கட்சியை முன்னெடுத்து செல்வது எவ்வாறு, இதற்கான வழிகள் என்ன என்ற உரையாடல்களை அங்கிருக்கும் மக்களிடையே காண முடிந்தது. இருப்பினும் சம்பந்தர் அவர்கள் ஒரு சரித்திர நாயகன் என்று அங்கு பலரும் கூறியதையும் கேட்க முடிந்தது. சம்பந்தர் அவர்களுடைய இறுதி நிகழ்வுகளுக்காக இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் வைக்கப்பட்டிருக்கும் அவருடைய பூத உடல் இருக்கும் இடத்திற்கு சென்று நேரடியாக மலரஞ்சலி செலுத்திய பின் இந்த செய்தி வெளியிடப்படுகின்றது. இது TubeTamilினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.